Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம விநாயகருக்கு உகந்த முக்கிய விரதங்கள் எத்தனை, நமது தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் தோஷங்களை நீக்குவதற்கும் எந்த விநாயகர் விரதத்தை அனுஷ்டிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை நம்ம வந்து சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரியான நாட்களில் நம்ம வந்து வழிபடுவோம். அது மட்டுமல்லாமல் முக்கியமான விரத தினங்கள் நிறைய இருக்கின்றது விநாயக பெருமானுக்கு. அதை தெரியாதவர்கள் இந்த பதிவை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்கள் சங்கடங்களை விக்னங்களை தீர்த்து வாழ்வில் வளம் தரக்கூடிய அற்புதமான விநாயகர் வழிபாட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விநாயகர் விரதங்கள் பார்த்திங்கன்னா பதினோரு விரதங்கள் வந்து இருக்கின்றது. அதில் முக்கியமாக முதல்ல பார்க்குறது வெள்ளிக்கிழமை விரதம். இந்த விரதத்தை வந்து இங்கே எல்லா வெள்ளிக்கிழமையுமே ஆரம்பிக்க முடியாது. வைகாசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான் இதை வந்து தொடங்கணும். அன்று தொடங்கி ஒரு ஆண்டு முழுவதும், அதாவது ஒரு வடு வருடம் முழுவதுமே நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியத்தையும் கொடுப்பார் விநாயக பெருமான். அடுத்ததாக நம்ம எல்லோருக்குமே தெரியும் சதுர்த்தி விரதம். ஒவ்வொரு மாதமும் வரும் அந்த சதுர்த்தி திதியன்று விநாயகரை வழிபாடு செய்வது அப்படின்றது மிகவும் சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். இந்த நாளில் நீங்கள் வந்து விநாயகரை வழிபாடு செய்தால் காரிய தடைகள் வந்து நீங்கும், அனைத்து காரியங்களும் ஜெயமாகும். சுப காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக சுப காரியங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தூர்வா கணபதி விரதம். இது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி அன்று இந்த விநாயகரை வழிபடும் விரதமாக பார்க்கப்படுகின்றது. அன்றைய தினம் விநாயக பெருமானை அருகம்புல் சாற்றி நீங்கள் வந்து வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் வம்சம் வந்து விருத்தி உண்டாகும். அதனால் இந்த கார்த்திகை மாத வளர்பிறை சதுர்த்தியில் நீங்கள் விநாயகரை வழிபட்டால் அந்த வம்ச விருத்தி புத்திர பாக்கியம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதற்கு பெயர் தூர்வா கணபதி விரதம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை விரதம். ஆடி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை தொடங்கணும். ஒரு ஆண்டு முழுவதுமே அந்த செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் விநாயகரை வந்து வழிபாடு செய்யணும். முடிந்தால் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். இல்லைன்னா நீங்கள் வீட்டிலேயே விநாயகர் படத்தின் முன்பாக விளக்கேற்றி விநாயகரை வழிபாடு செய்தால் செவ்வாய் தோஷம் வந்து நீங்கும். அற்புதமான விரதம் தான் இந்த செவ்வாய்க்கிழமை. ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து விரதத்தை ஆரம்பித்து ஒரு வருடம் இருந்தீங்க அப்படின்னா செவ்வாய் தோஷத்தை நீக்குவார் விநாயக பெருமான். செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் உங்களுக்கு வந்து நீக்கி விடுவார். அடுத்ததாக சித்தி விநாயகர் விரதம். இந்த சித்தி விநாயகர் விரதம் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் விரதம் இருப்பது. இந்த நாளில் விநாயகரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எதிரிகள் வந்து விலகுவார்கள். அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு வந்து சித்தி வந்து கிடைக்கும்.
எதிரி தொல்லை அதிகமாக இருப்பவங்க இந்த புரட்டாசி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தியில் விரதத்தை ஆரம்பித்து ஒவ்வொரு சதுர்த்திக்கும் நீங்கள் வந்து ஒரு வருட காலம் நீங்கள் வந்து விரதமாக இருக்கலாம். அடுத்ததாக வரக்கூடியது மிக மிக முக்கியமான ஒரு விரதம். இது வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா குமார சஷ்டி விரதம். கார்த்திகை மாதத்தில் தேய்பிறை பிரதமை திதி அன்று தொடங்கி மார்கழி மாத சஷ்டி வரை இருபத்தி ஓரு தினங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இருபத்தி ஓரு இலைகள் கொண்ட அந்த மஞ்சள் நூலை வந்து கையில் கட்டி கொள்ள வேண்டும். அதாவது இருபத்தி ஓரு நூலை எடுத்து நீங்கள் வந்து கையில் அதை சேர்த்து பின்னி நீங்கள் வந்து கட்டிக்கொள்ளலாம். இந்த விரதம் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பதினாறு வகை செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய விரதம். இந்த இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து நீங்கள் வந்து கார்த்திகை மாதத்தில் நீங்கள் ஆரம்பித்து மார்கழி சஷ்டி வரைக்கும் இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா இந்த பிள்ளைகள், நல்ல பிள்ளைகள், பேர் சொல்லும் பிள்ளைகள், செல்வ வளம், வசதி வாய்ப்பான வாழ்க்கை, குடும்பத்தில் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதற்கு வந்து பிள்ளையார் நோன்பு அப்படின்னு கூட ஒரு பெயர் வந்து இருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விநாயகர் நவராத்திரி ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியை தொடர்ந்து, அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு பின்பு வரக்கூடிய ஒன்பது நாட்கள் நீங்கள் வந்து விநாயகரை வழிபாடு செய்வது விநாயகர் நவராத்திரி அப்படின்னு பெயர். இந்த விநாயகர் நவராத்திரி விரதத்தையும் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களுமே உங்களுக்கு வந்து கொடுப்பார் விநாயகர் பெருமான். அடுத்ததாக செவ்வாய் பிள்ளையார் விரதம். இந்த விரதம் பார்த்திங்கன்னா ஆடி மாத செவ்வாய் அன்று விரதம் இருப்பது. இதை வந்து பெண்கள் மட்டுமே செய்வது செய்யக்கூடிய ஒரு விரதம். இந்த விரத பூஜையை செய்யும் பெண்கள் வீட்டிலிருந்து பச்சரிசியை கொண்டு வந்து ஒரு பொதுவான ஒரு இடத்தில் பல பெண்கள் வந்து ஒன்றாக சேர்ந்து அந்த பச்சரிசியை இடித்து மாவாக்கி தேம் தேங்காய் துருவல் சேர்த்து உப்பின்றி கொழுக்கட்டை அடைகள்லாம் செய்து விநாயகருக்கு படைத்து அந்த கன்று போடாத அந்த பசும் சாணத்தால் விநாயகர் உருவம் செய்து புங்க மரம் புளிய மரம் கொழுந்தால் அலங்காரம் செய்து விநாயகரை வந்து பிரதிஷ்டை செய்து ஆடி பாடி அவங்க வந்து ஒரு விழாவாகவே இந்த விஷயத்தை வந்து செய்வாங்க. இது வந்து வடநாடுகளில் ரொம்ப ரொம்ப விசேஷம். இதுவும் பார்த்திங்கன்னா செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு இந்த பூஜை செய்வதாக அவர்களுக்கு ஒரு ஐதீகம், நம்பிக்கை. அடுத்து அடுத்ததை பார்த்திங்கன்னா அங்காரக சதுர்த்தி விரதம். பரத்வாஜ முனிவருக்கும் இந்திரலோக பெண் திருத்திக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்து அதை பூமாதேவி வளர்த்து பெற்றோரிடம் ஒப்படைத்தாள். மகரிஷி அந்த பிள்ளைக்கு அங்காரகன் என பெயர் சூட்டி விநாயகரை பூஜித்து வரும்படி கூறினார். இதில் மகிழ்ந்த இந்த விநாயகர் நவக்கிரகங்களில் ஒருவராக அங்காரனுக்கு பதவியை வந்து அளித்தார். எதற்காக இந்த பதவி அவருக்கு கிடைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழையாக எவ்வளவு ஏழையாக இருந்தாலும் ஒருவர் வந்து மாசி தேய்பிறை செவ்வாய்க்கிழமை தொடங்கி இந்த ஒரு வருடம் இந்த விநாயகர் விரதத்தை வந்து செய்து வந்தால் செல்வ வளம் பெற்றவனாக ராஜயோகம் பெற்றவனாக மாறுவான் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதுதான் அங்காரக சதுர்த்தி விரதம்.
அதற்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெள்ளி பிள்ளையார் விரதம். இந்த வெள்ளி பிள்ளையார் விரதம் பார்த்திங்கன்னா ஆடி மற்றும் தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் விநாயகர் விரதம் வந்து இருந்து விநாயகர் பாடல்கள்லாம் பாடி அந்த பலகாரங்கள் பட்சணங்கள்லாம் படைத்து வணங்க வேண்டும். இந்த விரதம் பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டுமே செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. இந்த வழிபாட்டால் உங்களுடைய அனைத்து விதமான விருப்பங்கள், பெண்கள் வந்து என்ன நினைத்து இந்த விரதம் வந்து இருக்கின்றார்களோ அது வந்து கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதற்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா தூர்வாஷ்டமி விரதம். புரட்டாசி மாத வளர்ப்பிறையில் அஷ்டமி அன்று தொடங்கி விநாயகரை ஒரு ஆண்டு காலம் அருகம்புல்லால் அர்ச்சித்து வருவது இந்த விரதத்தின் வந்து சிறப்பாகும். இந்த மாதிரி விநாயகர் வழிபாடுகள் ஏகப்பட்ட வழிபாடுகள் இருக்குது, நமக்கு வந்து தெரிவது கிடையாது. இந்த எல்லா விரதமே நீங்கள் இருப்பது வந்து நம்ம குடும்ப நன்மைக்காகவும் நம்ம செல்வ செழிப்போடு வாழ்வதற்காகவும் நிம்மதியுடனும் மன மகிழ்ச்சியுடனும் வாழ்வதற்காகவும் தான் இந்த விரத தினங்கள். இதை வந்து உங்களுக்கு ஏற்ப எந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து விருப்பமோ அதை வந்து நீங்கள் வந்து தாராளமாக இருந்து விநாயகரை வழிபடுங்கள். நீங்கள் நினைத்தபடியே பதினாறு வகை செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் செல்வ செழிப்பான வாழ்க்கையையும் உங்களுக்கு வந்து தருவார் விநாயகர் கடவுள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.